ஹாய் வியூஸ், நாங்கள் வந்து சென்னைக்கு இப்போ தான் வந்து வந்தோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பிளேட்டில் இதை விற்றுட்டு இருந்தாங்க. நான் நினச்சேன் இது வந்து சுண்டக்காய் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அத்திக்காய் போல் இருக்குது. ஸோ இதை வந்து பொரியல் பண்ணால் உடம்புக்கு நல்லது அப்படின்ட்டு சொன்னாங்க. ஸோ அதனால் வாங்கிட்டு வந்தேன். இது ஒரு பிளேட் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா. ஸோ அதை நான் யூடியூப் பார்த்து தான் பொரியல் பண்ண போகிறேன். ஸோ நாளைக்கு அந்த வீடியோ நான் எப்படி பண்ணேன்றதை அப்லோட் பண்ணுறேன். இதை பார்த்தீங்கன்னா இந்த காம்பை நம்ம எடுத்துகிட்டு அதுலேருந்து பால் அப்படியே வருது. ஸோ நான் பார்த்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பால் வந்தால் அது அந்த காம்பு எடுத்துகிட்டு அன்றைக்கி ஃபுல்லாக ஓவர் நைட் அப்படியே வச்சுருங்க, அதில் இருக்க பாலெல்லாம் வெளியே வந்துட்ட பிறகு மறுநாள் சமைங்கன்ற மாதிரி போட்டிருந்தது. ஸோ இன்றைக்கி இந்த காம்பை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இதை அப்படியே இன்றைக்கி நைட் வச்சிட போகிறேன். நாளைக்கு இதை சமைச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இதெல்லாம் ரொம்ப எனக்கு புதுசாக இருக்குங்க. நம்ம ஊரெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சுண்டைக்காய் தான் பார்த்துருப்போம். பட் இங்கே வந்து அத்திக்காய்ன்றது ஒன்று இந்த மாதிரி விற்கிறாங்க.